இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 நாய்க்குட்டி எடுத்துன்னு வந்து ரோட்டில் வந்து குப்பை கொட்டுற மாதிரி கொட்டுறாங்க. இவங்க பாருங்கள், இது வந்து ஹேண்டிகேப்டு வண்டி, இது ஒரு லேடி தான். எதுக்காக இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு தெரியல. சரி, சிசி கேமரா வந்து செக் பண்ணி பார்த்தோம்னாக்கா இவங்க வந்துட்டு இந்த வண்டியில் வராங்க. வந்துட்டு யாரோ குழந்தை பின்னாடி இருக்குது. அப்படியே குப்பை எடுத்துன்னு வந்து கொட்டுறது கூட கொஞ்சம் ஓரம் போட்டுவாங்க. பாருங்க, குப்பை கொட்டுற மாதிரி அப்படியே அந்த சின்ன சின்ன குட்டிங்க எல்லாமே இன்னும் சாப்பாடு கூட ஸ்டார்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். அது அப்படியே எடுத்து ரோடு ஓரத்தில் அப்படியே கொட்டுறாங்க பாருங்கள் ஃபுல்லாகவே. ஏன் இப்படி இருக்கிறாங்க சொல்லுங்கள்? இது மாதிரி கொட்டிட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு தெரியல. ஏதோ கத்துது சொல்லிட்டு போய் பார்த்தோம்னாக்கா நாய்க்குட்டி கத்துதுங்க. 5 நாய்க்குட்டி இருக்குது. இவங்க எடுத்துன்னு வந்து போட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே திரும்பி போகிறாங்க. இது ஆக்சுவலாக ரோடுல வந்து பஸ்ஸு வண்டிங்கெல்லாம் போகிற ரோடு இது. எதுனா வண்டியில் அடிபட்டால் என்ன வருது சொல்லுங்கள்? அந்த ஒரு மனசாட்சியே இல்லை பாருங்கள் அவங்களுக்கு. சரி, அதுக்கப்புறம் வந்து என்னோடய நண்பர் தான் போயிட்டு அந்த நாய்க்குட்டிலாம் வந்துட்டு போய் தூக்கி எடுத்து, ஏன்னா அங்கேயே இருந்துச்சுனாக்கா வண்டியில் எப்படியும் அடிபட்டுரும் அந்த நாய்க்குட்டிங்க. இப்போ இது எல்லாத்தையும் தூக்கி எடுத்து எடுத்துன்னு போயிட்டு ஒரு ரோடை விட்டு கொஞ்சம் தள்ளி சேவ் பண்ணுற அந்த 5 நாய்க்குட்டிஸும் பாருங்க, அந்த கவர்லேயே எடுத்துகிட்டு போகிறாரு மேலே வச்சுட்டு. ஏன்னா ரோடு கண்டிப்பாக வந்துட்டு வண்டியில் எப்படியும் அடிபடும் அந்த நாய்க்குட்டிங்க. அதனால் எடுத்துன்னு போய் ஒரு ஓரமாக வச்சுட்டு எல்லா குட்டியும் 5 குட்டியும் எடுத்து அங்கே வச்சிடுறாரு அவர். இப்போ நாய் வளர்க்குறேன்னாக்கா அதை பார்த்து வளர்க்கணும் இல்லைங்களா சொல்லுங்கள்? இது மாதிரி எத்தனை ரோட்டில் போகிறதுக்கு நாய்க்குட்டி வச்சிருவோம் வீட்டில். இப்போ ஒரு ஓரமாக விட்டுட்டு அவரோட நண்பர் இன்னொருத்தரை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த கவர்லேயே அந்த நாய்க்குட்டிலாம் போட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. தேடுறதுக்கு போகிறாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இவர் யார் என்ன சொல்லிட்டு அந்த அம்மா எங்கேருந்து வந்தாங்க என்னன்ட்டு விசாரிக்கிறோம். விசாரிக்க சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்கிற ஒரு ஏரியாவிலேருந்து எடுத்துன்னு வந்து இங்கே விட்டுட்டு போனதாக தெரியுது. அப்போது இந்த வண்டியில் வந்துட்டு அப்படியே அங்கே எடுத்துன்னு போக சொல்கிறோம். அங்கே எடுத்துன்னு போனோடனே பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து ஒரு பெரிய நாய்க்குட்டி வந்து ஒரு 6 குட்டி போட்டதில் ஒன்று மட்டும் வச்சுட்டு மீதி 5 எடுத்துன்னு வந்து இங்கே போட்டு போனதாக தெரியுது. அங்கே ஒரு பெரியவர் சொல்கிறார், இது மாதிரி இங்கே போட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா அவர்கிட்ட விவரம் சொல்லிவிட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த வீட்டையும் கண்டுபிடிச்சிடும். அந்த வண்டி, அந்த நாய்க்குட்டி, ஒரு நாய்க்குட்டி அங்கே இருந்தது, அந்த நாய்க்குட்டிங்களோட விட்டுட்டு வந்துட்டோம். இது மாதிரி செய்யாதீங்க தயவுசெய்து.
நன்றி, வணக்கம்.